Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். ஆமீன். என்னுடைய ஜனங்கள், உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. நீங்கள் சமாதானமுள்ள தாபரங்களில் இருக்கணும். சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கணும். நிலையான ஒரு வாசஸ்தலம், சொந்தமாக ஒரு வீடு இல்லை சொந்தமாக ஒரு இடம் இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அமைதியாய் தங்கும் இடம், அமைதியான ஒரு வாழ்க்கை, எந்த ஒரு பயமும் இல்லாமல், கஷ்டமும் இல்லாத, குழப்பம் இல்லாத, நிம்மதியான அமைதியான வாழ்க்கை. இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிற வாழ்க்கை. அதுக்காக தான் அவர் சிலுவையில் எல்லா வேதனைகள், கஷ்டங்கள், வியாதிகள் எல்லாத்தையுமே சுமந்து முடித்தார். பிசாசின் கிரியைகளை சிலுவையில் அடித்தார். அந்த ஆண்டவர் நம்ம கூட இருந்தார் அப்படின்னா ஒரு அமைதி, சமாதானம், ஒரு நிலையான வாழ்க்கை நிச்சயமாக இருக்கும். அந்த ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உனக்குன்னு ஒரு அமைதியான நிலையான வாசஸ்தலத்தை நான் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஆசீர்வாதமாக இருக்கணும்னு தான் அவரும் விரும்புகிறாரு. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுங்கப்பா, நான் உமக்குள்ள அமைதியாக சமாதானமாக இருக்கணும்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அவர் இந்த மாதிரி ஒரு அமைதியான சமாதானமான வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னா விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. ஆமீன். God bless you.